வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்இபியில் டேரிஃப் சேஞ்ச் எப்படி பண்ணலான்றது தான் பார்ப்போம். டேரிஃப் சேஞ்ச்னால் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஏற்கனவே கமர்ஷியல் சர்வீஸாக வச்சுருப்பீங்க, அதை வீட்டு சர்வீஸாகவோ இல்லை வீட்டு சர்வீஸாக இருக்கிறத கமர்ஷியல் சர்வீஸாகவோ மாற்றுறது எப்படின்றது தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த அஃபிஷியல் வெப்சைட்டு டிஎன்இபியோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போய்க்குவோம். அது க்ரோம் போயிட்டு டிஎன்இபி நியூ கனெக்ஷன் சர்ச் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு டேப்பு டான்ஜிங்கோ அப்ளிகேஷன் போர்ட்டல், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இது இருந்தாலும் ஹோம் பேஜ், அந்த அஃபிஷியல் வெப்சைட்டோட பேஜ் ஓப்பன் ஆயிரும். அதில் அப்ளை ஆப்ஷனில் போயிட்டு டேரிஃப் சேஞ்சுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சர்வீஸ் கனெக்ஷனோட நம்பர் கேட்கும். அதில் உங்களோட இபி அட்டையிலையோ இல்லை நீங்கள் ப்ரீவியஸாக பில்லு பே பண்ணியிருப்பீங்க, அதில் அந்த ஃபுல் நம்பர் இருக்கும். அந்த ஃபுல் நம்பரும் இதை போட்டுக்கோங்க. ஃபுல் நம்பர் போட்டுட்டு சப்மிட் பண்ணிக்கோங்க. சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அப்ளிகண்ட்டோட மொபைல் நம்பருக்கும் ரிஜிஸ்டர் பண்ண மெயில் ஐடிக்குமே ஒரு ஓடிபி ஒன்று போகும். அது வந்து அந்த ஓடிபியை வந்து வேலிடேட் பண்ணிடணும். நீங்கள் இப்போ வந்து டேரிஃப் சேஞ்ச் என்ன சப்மிட் பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கேட்குது. டேரிஃப் டு பி சேஞ்சுடு, என்ன டேரிஃப்? இப்போ வந்து நான் கொடுத்துருக்க சர்வீஸ் பார்த்தீங்கன்னா இது வீட்டு சர்வீஸு. இதில் வீட்டு சர்வீஸ்லேருந்து கமர்ஷியலுக்கு கன்வெர்ட் பண்ண போகிறோம். அதனால் நான் இப்போ கமர்ஷியல்னு கொடுத்துக்கிறேன். கீழே வந்து செலக்ட் சப் கேட்டகிரி அண்டர் டேரிஃபில் வரும். இப்போ நீங்கள் அந்த கமர்ஷியல் சர்வீஸ்னால் கடை சர்வீஸ்ன்னு அர்த்தம். அதில் நீங்கள் என்ன கடை இது பண்ண போகிறீங்க, வைக்க போகிறீங்களோ இல்லை வாடகை விட போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாரி இந்த லிஸ்ட்டில் இதில் இருக்கும். அந்த லிஸ்ட்டில் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து என்ன செலக்ட் பண்ணிக்கிறீங்கன்னா அதர்ஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. இல்லை ஒரு பெட்டி கடை வைக்க போகிறாங்க, இல்லை டீ கடை வைக்க போகிறாங்கனாக்கா பெட்டி ஷாப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், பெட்டி ஷாப்பு, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த லிஸ்ட்டில் எதுவும் நீங்கள் வந்து எதுவும் இல்லைனாக்கா அதர்ஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்த ஓடிபி இதில் கொடுத்து சப்மிட் வேலிடேட் பண்ணிக்கோங்க ஓடிபியை. இது போல் அப்ளிகேஷன் ஒன்று ஓப்பன் ஆயிரும். அதில் வந்து டிஃபால்ட்டாக அப்ளிகேண்டோட நேமு, அவங்க அட்ரஸ்ஸு எல்லாமே உங்களுக்கு வந்து விசிபிள் ஆயிரும். கீழே நீங்கள் என்ன டேரிஃப் சேஞ்ச் பண்ண போகிறீங்க, எதுலேருந்து எதில் மாற்றுவோம். எக்ஸிஸ்டிங் டேரிஃப் இது இருக்குது பாருங்கள், என்னவா இருக்குது, டொமஸ்டிக் ரெசிடென்ஷியலாக இருக்குது. இப்போ நீங்கள் என்ன சேஞ்ச் பண்ண போகிறீங்க, கமர்ஷியலாக மாற்ற போகிறீங்க, அந்த டேரிஃபுடைய பர்பஸ் எதனால் மாற்ற போகிறீங்க, அதனோட டீட்டெயில் இதில் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னாக்கா அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் ஆப்ஷனில் வெறும் அப்ளிகண்ட்டோட ப்ரூஃபு, அதாவது ஆதார் கார்டு, அவங்களோட ஆதார் கார்டு இருக்குங்களா, அதை பிடிஎஃபாக 3 MBக்குள்ளே இருக்கிற மாரி பார்த்து அதை நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கனாக்கா அடுத்த ஸ்டெப்பு வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடலாம். சப்மிட் அண்ட் கன்ஃபர்மேஷன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பில்லு ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த பில்லு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எவ்வளோ ஃபீஸ் பே பண்ணணும் அப்படின்ற பில்லு வந்து உங்களுக்கு அதில் ஷோ ஆகும். அந்த எவ்வளோ அமௌண்ட்டுன்றதை உங்களுக்கு நாம் பார்த்துக்கலாம். 425 ரூபான்றது அந்த பேமெண்ட் வந்து நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பே பண்ணதுக்கப்புறம் அந்த ரிசிப்ட் எடுத்துக்கிட்டு டவுன்லோட் பண்ணிடுங்க. டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் போயிட்டு பிரிண்ட் அப்ளிகேஷன் ஒரு ஆப்ஷன் வரும். அதை கொடுத்துக்கிட்டிங்கனாக்கா இது போல் அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பர் கேட்கும். நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஃபோனுக்கு அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வந்துடும். அப்படி இல்லாத பட்சத்தில் டிஃபால்ட்டாகவே இதில் வந்து அந்த அப்ளிகேஷன் நம்பர் வந்துடும். வந்து சப்மிட் கொடுத்தோன்னே அந்த அப்ளிகேஷனை பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அப்புறமா அந்த பேமெண்ட் ரிசிப்ட் ஒன்று ஜென்ரேட் ஆச்சு இல்லைங்களா, அது உங்களுடைய அந்த ஆதார் கார்டு வச்சு உங்களுடைய செக்ஷன், அதாவது நீங்கள் எந்த டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து உங்களுக்கு சர்வீஸ் வருதோ அந்த இபி ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் அந்த அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் என்கொயரி வந்து பார்த்துட்டு உங்களுக்கு மீட்ரு சேஞ்ச் பண்ணுவாங்க. இப்போ டொமஸ்டிக்காக இருக்குது, இப்போ கமர்ஷியலாக மாற்ற போகிறீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் அந்த வீட்டு சர்வீஸ்க்கான மீட்டரை எடுத்துகிட்டு கமர்ஷியல் சர்வீஸ்க்கான மீட்டரை வச்சுட்டு உங்களுக்கு வந்து சர்வீஸை மாற்றி கொடுப்பாங்க. இது ஒரு டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 நாள் அது கூட ஆயிரும். அது அந்த மீட்டர் பொறுத்து, மீட்டர் அவைலபிள் இருந்ததுன்னா உடனே பண்ணி கொடுத்துருவாங்க, இல்லைன்னா அதில் டிலே ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.